நல்லோர் எனக்கும் நாளும் வளர்ந்திட எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்று இரண்டு விஷயங்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக சவுக்கு சங்கர் அண்மையில் எடுத்த முடிவை பற்றியும், இரண்டாவதாக இன்று கோவை வடவள்ளி மற்றும் மேட்டுப்பாளையம் ரோட்டு பகுதியிலே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பரப்புரையை நிகழ்த்தியை பற்றியும் பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீதி எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல,
சவுக்கு சங்கர் அவர்கள் அனைவராலும் ரசிக்கப்படும் ஒரு அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர். அவர் 2 மாதங்களுக்கு ஒரு முறை, 10 நாளுக்கு ஒரு முறை அரசியல் நிகழ்வுகளை மாற்றி மாற்றி பேசுவதால் தற்சமயம் சவுக்கு சங்கர் ரசிகர்கள் குழப்பமாகி வேறு நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். காரணம், திமுக ஆட்சியிலே அதிமுகவை கட்டி வாங்கி கொண்டு admk தாக்கி பேசிக் கொண்டிருந்தார். 21 திமுக ஆட்சி வந்த பிறகு அதிமுக அலுவலக சம்பளம், அலுவலக வாடகை அனைத்தையும் வாங்கி கொண்டு திமுகவோட அடித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருந்தார். தற்சமயம் திமுக அதிமுகவிலேயே ஒரு சிறு சலசலப்பை ஏற்படுத்தும் வண்ணம் சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு செய்தியை பரப்பிட்டு அதிமுகவிலேயே குழப்பம் ஏற்படுத்த முயற்சி பண்ணார். இந்த நிலையிலே கடந்த சில நாட்களாக, ஒரு நாட்களாக தவெக விஜயிடம் சரணடைந்ததாக தகவல் தெரிவிக்கின்றன. ஏனென்றால் இப்போது அனைத்து தகவல்களையும் பார்க்கும்போது admk, சீமான் போன்ற பல தலைவர்களையும் தாக்கி பேசிக்கொண்டு, பாரதிய ஜனதா போன்ற பல கட்சிகளையும் தாக்கி பேசிக்கொண்டு தவெகவிடம் சரணடைந்து தவெகவை புகழ்ந்து நடிகர் விஜய் அவர்களை புகழ்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார். காரணம் என்னவென்று நீங்களே யோசியுங்கள். 4 நாளைக்கு ஒருக்கா, 10 நாளைக்கு ஒருக்கா ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தால் அது என்ன நிலை? இன்றைக்கி யாருக்கு உண்மையை தெரியாமல் இருக்குது. சோசியல் மீடியாவில் கட்டிங்க வாங்கிட்டு யூடியூப்பில் பேசிட்டு இருந்தால் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? இன்னைக்கு தெரியாமல் இருக்குமா? இளைய தலைமுறை, நாளைய தலைமுறை இளைஞர்கள் எல்லாம் அரசியலை விரல் நுனியில் வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டுள்ளனர். 10 நாளைக்கு ஒரு மாதிரி பேசிட்டு அனைத்து கட்சிகளையும் தாக்கி பேசிக்கொண்டு ஒரு நிலைப்பாடு ஏற்றுக் கொடுத்திருந்தால் சவுக்கு சங்கரை எப்படி ஒரு பத்திரிகையாளராக, ஒரு பொதுநலவாதியாக, ஒரு மக்களுக்காக சில விஷயங்களை தெரியப்படுத்தும் ஒரு அரசியல் விமர்சகராக எப்படி பார்க்க முடியும்? இதுதான் என்னுடைய கேள்வி. 10 நாளைக்கு ஒரு மாதிரி கட்டிங்க வாங்கிட்டு பேசிட்டு இருந்தால் யார் உங்களை பார்ப்பாங்க? ஏன்னா தெளிவாக பேசணும்.
தினம் ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தா, ஒரு வீடியோவில் இப்படி, ஒரு வீடியோவில் அப்படி பேசிட்டு இருந்தா எப்படி நம்புவாங்க சொல்லுங்கள்? இதைத்தான் சவுக்கு சங்கரின் அண்மை சில வீடியோ சோசியல் மீடியாவில் பகரப்படும் அரசியல் நிகழ்வுகள் தெரிவிக்கின்றன. தினமும் ஒரு மாதிரி பேசிக்கொண்டிருப்பதால் சவுக்கு சங்கரின் வியூஸ் வேணால் அதிகமாக இருக்கலாம், ஆனால் அவருடைய நிலைப்பாடு வேறு விதமாக சென்று கொண்டிருக்கிறது. இதை சவுக்கு சங்கர் அவர்கள் சற்று உணர்ந்து உடனடியாக திருத்திக் கொண்டு ஒரு அரசியல், ஒரு பத்திரிகையாளராக, ஒரு நடுநிலையாக, ஒரு நடுநிலைவாதியாக, ஒரு அரசியல் விமர்சகராக யூடியூப்பில் நேர்மையாக மக்களுக்கு தகவல்களை தெரிவிக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு பத்திரிகையாளருக்காக ஒரு யூடியூப் சோசியல் மீடியாவில் இருப்பதற்கு ஒரு பணிவான இருக்கும். எனவே சவுக்கு சங்கர் அவர்கள் உடனடியாக நடுநிலையாக பத்திரிகை மக்களுக்கு தகவலை, சரியான தகவலை தெரிவித்து மென்மேலும் அவருடைய யூடியூப் சேனல் வளர வேண்டும் என்பது எதிர்க்கட்சி சேனல் எங்களுடைய விருப்பம். ஆகவே இதை நான் சவுக்கு சங்கருக்கு ஒரு அறிவுரையாக வழங்குகிறோம். இனிமேலாக திருத்திக் கொண்டு இப்படி வேண்டாம், பேச வேண்டாம் என்று ஒரு பத்திரிகையாளராக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கோவையில் வடவள்ளி, மேட்டுப்பாளையம் சாலை, ஊட்டி சாலை மற்றும் பல பகுதிகளிலே இன்று மாலை அதிமுக பொதுச்செயலாளர் இரண்டாவது நாளாக பரப்புரையை வெற்றிகரமாக முடித்துள்ளார். ஏனென்றால் அந்த பரப்புரை தற்போது வைரலாக வருகிறது. இன்று 4 மணிக்கு மேல் ஆரம்பித்த பரப்புரை பல ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொண்டனர். சற்று முன் வடவள்ளியில் பேசிக் கொண்டுள்ளார். அவருடைய எடப்பாடியின் முகத்தில் மகிழ்ச்சி தெரிகிறது, ஒரு புத்துணர்ச்சி தெரிகிறது, ஒரு பிடிப்பு தெரிகிறது. ஏனென்றால் சந்தோஷமாக எடப்பாடி நேற்றிலிருந்து இருக்கிறார். அவருடைய முகமே வேறு விதமாக இருக்கிறது. அவருடைய பேச்சும் வேறு விதமாக சந்தோஷமாக பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த நிகழ்வுக்கு முறையிலே இந்து பரப்புரை பல்லாயிரக்கணக்கிலும் பங்கு பெற்று இந்த பரப்புரையை வெற்றி பெற செய்துள்ளனர். இது மென்மேலும் வளர்ந்து வளரும் சோசியல் மீடியாவில் அனைவரும் மக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் இது சென்றடையும் வழியிலே பரப்புரை அமைந்து அவர் வெற்றி பெறுவார் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, என்னோட எதிர்க்கட்சி சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டுமே சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
எதிர்க்கட்சிகள்.
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.